நான் சமீபத்தில் மைசூர் போனப்போ நார்த் இண்டியன் உணவு சாப்பிட போன இடம்தான் Kailash Parbat fine dine restaurant. மைசூரில் வட இந்திய உணவு சாப்பிட பெஸ்ட்டு ஹோட்டல் இதுதான்னு நான் அடித்து சொல்லுவேன். இந்த ஹோட்டலில் உணவு எவ்வளவு நல்லா இருக்கோ அதே அளவுக்கு அவங்களோட இன்டீரியர் டெக்கரேஷன் நல்லா அசத்தலாக இருக்கும். பழைய கால நினைவுகளை கண்முன்னே கொண்டு வர மாதிரி இருக்குது அவங்களுடைய இன்டீரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மும்பையில் ஆரம்பித்த இந்த ஹோட்டல் இன்றைக்கி உலகம் முழுக்க எழுபத்தைந்து கிளைகள் வச்சுருக்காங்களாம். அந்த காலத்து அரிக்கன் விளக்கு, ரயில்வே சிக்னல் விளக்கு, பழைய காலத்து ஃபோன், டிஃபன் கேரியர், அந்த காலத்து ஆஃபீஸ் மேனேஜர் மேஜையில் இருந்த காலிங் பெல், இப்படி நிறைய பழைய காலத்து கலைப்பொருள்களை காட்சிக்கு வச்சுருக்காங்க. அதோட அவங்க முதல் ஹோட்டல் ஆரம்பித்த மும்பை நினைவுகளை போஸ்டர் வடிவில் வச்சுருந்தாங்க. இப்போ சாப்பிடலாம் வாங்க. முதல்ல பாம்பே தஹி பூரி சொன்னேன். மினி பூரியில் உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங், நிறைய தயிர், மேலே பொன்னிறத்தில் பொடி பொடியாக சேவ், அதாங்க ஓமப்பொடி தூவி இருந்தாங்க. செம்ம டேஸ்டான பாம்பே ஸ்டைல் தஹி பூரி. ஒரு பிளேட்டு தஹி பூரியே பாதி வயிறை நிரப்பிடுச்சு. அடுத்ததாக தந்தூரி பட்டர் ரொட்டி சொன்னேன். கூடவே கடாய் பன்னீரும் ஆர்டர் பண்ணினேன். அது மைதா மாவு ரொட்டி இல்லை, கோதுமை மாவில் செஞ்சுருந்தாங்க. நிறைய வெண்ணெய் போட்டு பொன் முருவலாக வேக வச்சுருந்தாங்க. பட்டர் ரொட்டிக்கு டேஸ்டியான கடாய் பன்னீர் நல்லாவே மேட்ச் ஆச்சு. கடைசியாக ஃப்ரெஷ் லெமன் சோடா சொன்னேன். அருமையான டின்னருக்கு ஒரு சரியான ஃபினிஷிங் டச் கொடுத்தது அந்த லெமன் சோடா. மொத்த செலவு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய். Kailash Parbat ஃபைன் டைன் ரெஸ்டாரண்ட்டில் ஆம்பியன்ஸும் நல்லா இருந்தது. சாப்பிட்ட வட இந்திய உணவுகளும் நல்லா இருந்தது.